நெஞ்சம் நிறைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய மீண்டெழு தமிழா யூடியூப் சேனலில் தொடர்ந்து பல முக்கிய செய்திகளை, வரலாற்று நிகழ்வுகளை, உயிர் இனங்களை பற்றி தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு ஒரு அறிவுள்ள பறவை, ஒரு புத்தி கூர்மையுள்ள பறவை, அதை பற்றி பலர் பேசியிருக்கிறார்கள். ஆனாலும் அந்த பறவையை பற்றி தெரியாத பல செய்திகளை இன்றைய பதிவில் நாம் பேச இருக்கிறோம். அந்த பறவை எது என்று கேட்டால் தூக்கணாங்குருவிதான். கவி பேரரசு வைரமுத்து சொன்னதைப் போல கூட்டு வாழ்க்கை இன்னும் காட்டுக்குள் தான் குலையாமல் இருக்கிறது என்று சொன்ன அந்த கவி பேரரசு வைரமுத்துவின் வைர வரிகளுக்கு இன்றைக்கும் இலக்கணமாக காடுகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அறிவுள்ள பறவை, நாணமுள்ள பறவை, இன்னும் சொல்லப்போனால் அறிவில் 5 பெரிது 6 சிறிது என்று சொன்னானே வைரமுத்து, அதை போல ஐந்தறிவு படைத்த இந்த தூக்கணாங்குருவி எப்படி தன்னுடைய வாழ்வியலை கட்டமைக்கிறது, எப்படி தான் குடியிருக்கின்ற கூடுகளை உருவாக்குகிறது என்பதை பற்றி நினைத்து பார்க்கின்ற பொழுது, அந்த செய்திகளை எல்லாம் படிக்கின்ற பொழுது மிகப்பெரிய ஆச்சரியம் மேலோங்குகிறது. ஒவ்வொரு பறவைகளுக்கும் ஒரு பெயர் உண்டு. தூக்கணாங்குருவிக்கு ஆங்கிலத்திலே பெயர் வீவர்ஸ் பேர்டு, அதாவது நெசவு பறவை. ஒரு நெசவாளி எப்படி துணியை நேர்த்தியாக நெய்கிறாரோ அதை போல தன்னுடைய கூட்டை நேர்த்தியாக நெய்கிறது தூக்கணாங்குருவி. அது கூடு கட்டும் விதம் அலாதியானது. தூக்கணாங்குருவிகள் கூட்டமாகத்தான் கூடு கட்டும். பெரும்பாலும் நீர் நிலைகளுக்கு அருகிலேதான் கூடு கட்டும். அல்லது தென்னை மரம், பனை மரம் போன்ற இடங்களில் மிகவும் உயர்ந்த கிளைகளில் தான் கூடு கட்டும். ஒரே மரத்தில் பல கூடுகள் இருக்கும். ஒரு சில மரங்களில் நூற்றுக்கணக்கான கூடுகளை கூட பார்க்க முடியும். ஏனென்றால் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்பதை பற்றி மனிதர்கள் உணர்ந்து கொண்டார்களோ இல்லையோ, இந்த தூக்கணாங்குருவி உணர்ந்திருக்கிறது. தூக்கணாங்குருவி நேர்த்தியாக கூட்டை கட்டிவிட்டு தன்னுடைய இணையை அழைத்து சென்று கொண்டு போய் அந்த கூட்டை காட்டும். அதனுடைய இணைக்கு, அந்த பெண் தூக்கணாங்குருவிக்கு அந்த தூக்கணாங்குருவி கட்டிய கூடு பிடித்தால் மட்டுமே அந்த பெண் தூக்கணாங்குருவி கோபம் கொள்ளாமல் இருக்கும். அந்த பெண் தூக்கணாங்குருவி கோபம் கொண்டு ஆண் தூக்கணாங்குருவி விட்டு பிரிந்து சென்றுவிடும். அதற்கு பிறகு அந்த ஆண் தூக்கணாங்குருவி இன்னொரு அழகிய கூட்டை அந்த பெண் தூக்கணாங்குருவி விரும்புகின்ற வகையில் அந்த கூட்டை கட்டமைத்து போய் அந்த பெண் தூக்கணாங்குருவியை அழைத்து வந்து அந்த கூட்டிலேதான் கூடி வாழ்கின்றன ஆண் தூக்கணாங்குருவியும் பெண் தூக்கணாங்குருவியும். இப்படி ஒரு அதிசய பறவை இந்த தூக்கணாங்குருவி தான். தூக்கணாங்குருவி கட்டுகின்ற கூடு எவ்வளவு பெரிய காற்று வீசினாலும் அந்த மரத்திலிருந்து அறுந்து கீழே விழாது. எவ்வளவு பெரிய மழை, எவ்வளவு பெரிய கனமழை பெய்தாலும் ஒரு சொட்டு நீர் கூட தூக்கணாங்குருவியின் கூட்டுக்குள் வராது. அந்த அளவிற்கு நேர்த்தியாக அந்த கூட்டை உருவாக்கும். தூக்கணாங்குருவி கட்டுகின்ற கூட்டுக்காக வைக்கோல் புல்லையும் தென்னை மரத்தின் நரம்புகளையும் இன்னும் சில இலைகளையும் சேர்க்கும். அவற்றை சேமித்து அதோடு களிமண்ணையும் சாணியையும் ஒன்றாக குழைத்து ஒரு பசையை உருவாக்கி அந்த கூட்டை கட்டி அந்த கூட்டின் மேல் அந்த பசையை தடவி மிகப்பெரிய பாதுகாப்பு அரணை ஏற்படுத்தி கொள்ளும் தூக்கணாங்குருவி. தூக்கணாங்குருவி ஏன் மிக உயர்ந்த இடத்திலே கூடு கட்டுகிறது என்று பார்த்தால், தூக்கணாங்குருவி அயர்ந்து உறங்கிக் கொண்டிருக்கின்ற நேரத்தில், தூக்கணாங்குருவி கூட்டிலே இருக்கின்ற நேரத்தில் பாம்பு போன்ற விஷ ஜந்துக்கள் அந்த கூட்டுக்குள்ளே நுழைந்து தூக்கணாங்குருவியும் அதனுடைய குஞ்சுகளையும் அதன் முட்டைகளையும் அவை சாப்பிட்டு விடக்கூடாது என்பதற்காக பாதுகாப்பாக அந்த கூடுகளை அமைக்கும் தூக்கணாங்குருவி. தூக்கணாங்குருவி ஒரு கூட்டை கட்டுவதற்கு 18 நாட்களாகும். 18 நாட்களில் அந்த கூட்டை மிக அழகாக நேர்த்தியாக கட்டும் தூக்கணாங்குருவி. தூக்கணாங்குருவி கட்டுகின்ற கூடு மட்டும்தான் அடியில் இருந்து உள்ளே நுழைந்து மேலே போய் பாதுகாப்பாக உள்ளே இருக்கின்ற வகையில் அந்த கூடுகளை அமைக்கும். வேறு எந்த பறவையும் அடியிலிருந்து உள்ளே போகின்ற அளவிற்கு ஒரு கூட்டை நேர்த்தியாக அமைக்காது. இன்னும் சொல்ல போனால் பாதாள சுரங்கத்தை கூட்டின் மூலம் அமைத்த மிகச்சிறந்த அறிவார்ந்த பறவை தூக்கணாங்குருவி மட்டும்தான். தூக்கணாங்குருவி முட்டையிட்டு அடைகாத்து குஞ்சு பொரித்ததற்கு பிறகு அந்த குஞ்சுகளுக்கு வேடிக்கை காட்டுவதற்காக நெல் வயலிலே இருக்கின்ற களிமண்ணை எடுத்து கொண்டு போய் அந்த தூக்கணாங்குருவி கூட்டிலே ஒட்ட வைத்து விட்டு இரவிலே இருக்கின்ற மின்மினி பூச்சிகளை கொண்டு போய் அந்த களிமண்ணிலே ஒட்டி வைத்து தன்னுடைய குஞ்சுகளுக்கு வெளிச்சத்தை காட்டும். தன்னுடைய குஞ்சுகள் வெளிச்சத்திலே இருக்க வேண்டும் என்று தூக்கணாங்குருவி நினைக்கும். சொல்லப்போனால் உலகில் முதல் மின்சார விளக்கை கண்டுபிடித்ததே தாமஸ் ஆல்வா எடிசனுக்கு முன்பே தூக்கணாங்குருவிகள் தான்.
இப்படிப்பட்ட ஒரு அறிவார்ந்த பறவை இனம் இன்றைக்கு அழிந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் தூக்கணாங்குருவி மனிதர்கள் அதிகம் வாழ்கின்ற பகுதிகளில் மனிதர்களோடு ஒட்டி வாழ்கின்ற பறவைகளில் தூக்கணாங்குருவியும் ஒன்று. ஆகவேதான் பெரும்பாலும் தூக்கணாங்குருவி கூடுகள் அடர்ந்த காடுகளில், பாலைவனங்களில் இருக்காது. பெரும்பாலும் நெல் வயல்களுக்கு அருகிலே இருக்கும். ஏனென்று கேட்டால் அந்த நெல் வயலில் இருக்கின்ற சின்னஞ்சிறு பூச்சி புழுக்களை தூக்கணாங்குருவி தான் முட்டையிட்டு குஞ்சு பொரித்ததற்கு பிறகு அந்த குஞ்சுகளுக்கு அந்த பூச்சிகளைத்தான் இரையாக கொண்டு போய் கொடுக்கும். அதற்கு பிறகு தூக்கணாங்குருவி அந்த குஞ்சு வளர்ந்ததற்கு பிறகு ஏற்கனவே அந்த தூக்கணாங்குருவிகள் நெல் வயல்களில் இருக்கின்ற நெல் மணிகள் மற்றும் விவசாயிகளின் தானியங்களைத்தான் உணவாக உட்கொள்கின்றது. பெரும்பாலும் தூக்கணாங்குருவிகள் சைவமாகத்தான் இருக்கின்றன. தன்னுடைய குஞ்சுகளை மட்டும்தான் அசைவ பிராணியாக தூக்கணாங்குருவி வளர்க்கிறது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த தூக்கணாங்குருவி இன்றைக்கு அழிந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இனிமேல் யாராவது தூக்கணாங்குருவி கூடுகளை பார்த்தால் அழிக்காதீர்கள். தூக்கணாங்குருவிகளை வாழ விடுங்கள். அறிவுள்ள பறவைகள், மனிதனை விட நாணமுள்ள பறவைகள். தூக்கணாங்குருவியை போல கூடு கட்டுகின்ற ஒரு பறவையை இன்று வரை யாரும் பார்க்க முடியாது. தூக்கணாங்குருவியை பார்த்துத்தான் மனிதர்களே பாதுகாப்பான வீடுகளை கட்ட ஆரம்பித்தார்களா என்று கூட பலர் வியந்து பார்க்கிறார்கள். அவ்வளவு அறிவார்ந்த பறவை தூக்கணாங்குருவிதான். தூக்கணாங்குருவி எதில் பசை தயாரிக்க வேண்டும் என்று தெரிந்து வைத்திருக்கிறது. தூக்கணாங்குருவி எப்படி இவ்வளவு அறிவோடு செயல்படுகிறது, எப்படி இவ்வளவு நாணத்தோடு ஒரு கூட்டை கட்டுகிறது என்பதை பற்றி அறிவியல் வல்லுநர்கள் ஆராய்ச்சி செய்த பொழுது தூக்கணாங்குருவின் ஜீன்கள் கூடுகளை எப்படி கட்ட வேண்டும் என்பது அதனுடைய ஜீன்களிலேயே இருக்கிறது. அந்த ஜீன்களை ஒவ்வொரு தூக்கணாங்குருவியும் தன்னுடைய அடுத்த தலைமுறைக்கு கடத்துகிறது. ஆகவேதான் தூக்கணாங்குருவிகள் இவ்வளவு அறிவார்ந்த கூடுகளை கட்டுகிறது, பாதுகாப்பாக வாழ்கிறது. இன்னொரு முக்கியமான செய்தி என்னவென்று கேட்டால், மனிதர்கள் கூட பலர் தன்னுடைய மனைவியினுடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறு நடந்து கொள்கிறார்களோ இல்லையோ, ஆனால் தூக்கணாங்குருவி தன்னுடைய இணையின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு தான் கூட்டையே அமைக்கிறது. தன்னுடைய இணையின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு தான் தூக்கணாங்குருவி வாழ்கிறது. தூக்கணாங்குருவி முட்டையிட்டு குஞ்சு பொரித்ததற்கு பிறகு மீண்டும் இன்னொரு கூட்டை கட்ட ஆரம்பிக்கும். இப்படித்தான் தூக்கணாங்குருவி தொடர்ந்து அற்புதமான கூடுகளை அமைத்துக் கொண்டிருக்கிறது. இதுதான் தூக்கணாங்குருவியின் வாழ்வியல். இப்படிப்பட்ட அறிவார்ந்த பறவையை காப்பாற்றுவோம், அந்த பறவை இனம் அழியாமல் பாதுகாப்போம் என கூறிக்கொண்டு மீண்டும் இதை போன்ற ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.